ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனல் நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறேங்க. ஒரு எண்பத்தி நாலு சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. கிழக்கு பக்கம் தார் ரோடு. கரெக்டாக நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் அஞ்சு நிமிஷம் பயணத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சொத்து வந்து நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து தார் ரோட்டில் விரும்புகிறாங்க. அதே மாதிரி வேலகவுண்டம்பட்டியில் வேணும்னு கேட்குறாங்க. என்ன காரணம்னா திருச்செங்கோட்டுக்கும் நாமக்கல்லுக்கும் சென்டர் பிளேஸ் வேலகவுண்டம்பட்டி. இந்த சொத்து உங்களுக்கு வந்து நீளமான தார் சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. எண்பத்தி நாலு சென்ட். நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க. அதே மாதிரி சொந்தத்துக்கும் வச்சுக்கிறாங்க. நடந்து போயிட்டுருக்குறோம். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களை உங்களோட சொத்துக்களை விற்கலன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உடனே உங்களுக்கு ஒளிப்பதிவு பண்ணி விற்று கொடுத்துருவோங்க. இது ஒரு கட்டண சேனல். விளம்பரம் கொடுத்தீங்கன்னா ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனம் வெளியிடுற அத்தனை சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானது. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. காரணம் என்னென்னு கேட்டால் ஒவ்வொரு தாரோட சொத்தும் அதிகப்படியாக ஒரே மாதத்தில் விற்று தீர்ந்துருது. எங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், வாங்கக்கூடிய தகுதியான நபர்களை மட்டும் வரவேற்கிறோம். வருஷத்துக்கு ஒரே ஒரு வாடிக்கையாளர் வந்தாலும் போதும், அவங்க வாங்கக்கூடிய நபராக இருக்கணும். இன்றைக்கி வந்து விலைவாசி விண்ண முற்ற உயரத்தில் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நிலம் வாங்கி ஒரு தொழிலாகவும் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதாங்க அந்த சொத்து. இல்லை நீளமான தார் சாலை, எண்பத்தி நாலு சென்ட், வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம். நீளமான தார் சாலையும் போது உங்களுக்கு வீடு கட்டிக்கலாம் அல்லது ஒரு தொழில் அமைச்சிக்கலாம். வியூ பாருங்கள். அதே மாதிரி கிழக்கு பக்கம் தார் ரோடாக வந்திருக்குது உங்களுக்கு. இந்த சொத்து வந்து ப்ராப்பராக வந்து ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். வீடு கட்டிக்கலாம், அதே மாதிரி வீட்டுக்கு தன்னை காய்கறியும் பண்ணிக்கலாம். அல்லது நேரடியாக நீங்கள் கரையம் பண்ணி ஒரு மினிமம் லாபத்துக்கு விற்கலாம், கை மாற்றி விடலாம். ஏன்னா தார் ரோடு சொத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்காகவும் காத்துட்டு இருக்காது. ஒரு ஆள் வாங்கினாலும் இன்னொரு ஆள் டக்குன்னு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நிலம் வந்து யாருக்காகவும் காத்துட்டு இருக்காதுங்க. எந்த ஒரு நிலமுமே ஒருத்தர் வேணாம் அப்படின்னு இன்னொருத்தர் வேணும்னு வாங்கிக்குவாங்க. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை விலை மதிப்பானவை. ஏன்னா ஒன்று ஒன்று மணி மணியாக போட்டுட்ருக்கோம். வாடிக்கையாளர்கள் வந்து எங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் ஏங்க விலையை பதிவு பண்ண மாட்டேன்னு கேட்குறோம். நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நேரடியாக வந்து பாருங்கள். நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நேரடியாக வாங்க. இங்கே வந்து சோம்பேறிகளுக்கு இடம் கிடையாது. நேரடியாக உழைச்சி இடம் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் எங்கள் நிறுவனத்தில் வேலை.
இந்த சொத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம். வேலகவுண்டம்பட்டி இன்றைக்கி சினிமா தேட்ரு, ஜுவல்லரி ஷாப்பு எல்லாமே இருக்குது. இந்த எண்பத்தி நாலு சென்ட் வந்து எந்த ஒரு லோனுமே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிழக்கு பக்கம் தார் ரோடாக இருக்குது. நல்ல லென்த் ரோடு. பெரும்பாலும் நாங்கள் தார் ரோட்டில் தான் மொதல் ஷாட் வைக்கிறது. என்ன காரணம்னா எல்லா மக்களுமே எங்களுக்கு தார் ரோடு வேணும்னு ஆசைப்பட்றாங்க. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே தார் ரோடை வாங்கி கொடுத்துட்றோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கி நாங்களே விற்றும் கொடுத்துட்றோம். ஒரு சிலர் வந்து போன மாதத்தில் ஒருத்தர் வாங்கினார் ஒன்றரை ஏக்கரு, இன்றைக்கி பதினஞ்சு லட்ச ரூபா லாபத்துக்கு விற்று கொடுத்துருக்குறோம். வெறும் ஒன்றரை மாதத்தில் பதினஞ்சு லட்சம் லாபம். இப்போ அவருக்கே ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. அதில் வந்து கிணறும் கிடையாது, போரும் கிடையாது. பெரும்பாலும் வந்து கிணறு இல்லை, போர் இல்லை. ஆனால் தார் ரோடு சொத்து வந்து அவங்கள காப்பாற்றி விட்டுரும். நீங்கள் எங்ககிட்டே வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. வேறு எங்கே வேணாலும் வாங்குங்க. ஆனால் கொங்கு மண்டலத்தில் வாங்குங்க. கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, நாமக்கல் இதுதான் இன்றைக்கி ஹையஸ்ட் விலையில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி லாபகரமும் போயிட்டுருக்கு. இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாங்க. ஒரு சைட்டுக்கு ரூபாய் ஐநூறுரூபா முதல்ல வாங்கிக்கிறோம். மினிமம் வந்து நாலு சைட்டு காட்டும், ரெண்டாயிரரூபா முதல்ல வாங்கிக்கிறோம். இலவச சேவை கிடையவே கிடையாதுங்க. திரும்ப திரும்ப ஒவ்வொரு யூடியூப்லையும் சொல்லிகிட்டே இருக்கோம். இலவசமாக நாங்கள் யாரும் கூட்டிகிட்டு போய் காட்ட மாட்டோம். அந்த ரெண்டாயிரரூவா நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கிரையம் பண்ணுறதில் கழிச்சிக்கலாம் ரெண்டு பர்சன்ட் கமிஷனில். ஆகவே ஒவ்வொரு இடத்தையும் கூட்டி போய் காட்டுறது முதல்ல கட்டணமாக வசூல் பண்ணுறோம். அது முதல்ல நாங்கள் வாங்கிக்குவோம். இடம் பார்த்துட்டு அப்புறம் தரேங்க அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாதுங்க. முதல்ல யார் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இடம் காட்டும். திரும்ப திரும்ப யூடியூப்பில் சொல்லியிருக்கோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக இடம் பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட உட்கார வச்சு பேசிக்கலாம்.